ஆதியே துணை. எம படர் அடிபடு கோடாயிதக்கூர். யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்தது. தொடர்ச்சி. வாக்கியம் 9. தாயுமிலி தந்தையுமிலி தான் தனியன் காணேடி என்று ஸ்ரீ மாணிக்க வாசக பிரான் தங்கள் குரு பெருமானை சுட்டியுள்ளார். தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி என்று ஸ்ரீ மாணிக்க வாசக பிரான் தங்கள் குரு பெருமானை சுட்டியுள்ளார். இதனால் ஆகாயத்திலிருந்து தொப்பென்று குதித்தவர் தம் குருபிரான் என்பது பொருளல்ல. தான் போகின்ற மெய்ப்பாதையில் தாய் என்றோ தந்தை என்றோ பாராதவர்கள், தாய் தந்தை உற்றார் உறவினர் என்ற வித்தியாசமில்லாமல் எல்லோரையும் தன் ஜீவனாகவே கருதுகிற மெஞ்ஞான சத்திய சொரூபத்தில் இருப்பவர்கள். தனது செவ்விய வழியில் தனித்து நின்று ஜீவ ரட்சிப்பு அதிகாரணத்தை நடாத்துபவர்கள். தான் போகின்ற பாதையில் யாருடைய உதவியையும் தேடாதவர்கள். அந்த பாதையில் அவ்வளவு மூர்க்கமான முனைப்புடையவர்கள். தான் போகின்ற முழு தத்துவத்தில் தனித்து நின்று சர்வத்தையும் ஜெயித்து ஏறுகிறவர்கள். யமனச்சமற்ற தனித்த தங்கள் பாதைக்கு எல்லோரையும் திருத்தி அழைத்துச் செல்பவர்கள் என்பதே அதற்கு பொருள். யமனச்சமற்ற தனித்த தங்கள் பாதைக்கு எல்லோரையும் திருத்தி அழைத்து செல்பவர்கள் என்பதே அதற்கு பொருள். இவ்வாறு மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.